Amsa Dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க ஒரு சிந்து கிராஸில் நல்லா பெருவெட்டு மாடுங்க. ரெண்டாம் நீத்துங்க. பார்த்தாங்க எட்டாவது பல்லு உளுந்துருக்குதுங்க, இன்னும் முளைக்கலைங்க. ரெண்டாம் நீத்து 6 பல் முடிஞ்சு கடை முளைப்பில் இருக்குதுங்க. கன்று போட்டு 50 நாள் ஆகுதுங்க. கன்று வந்து காலை கன்றுங்க. காலையில் 6, சாயந்தரம் 5, 11 லிட்டர் பால் இருக்குதுங்க. இளங்கறவையில் 13 14 கறந்த மாடுங்க. ரெண்டாம் நீத்துங்க. நல்லா கருங்காமுங்க. மாடு நல்லா பெருவிட்டு மாடுங்க. பால் குவாலிட்டி அவ்வளோ தரமாக இருக்குதுங்க. எருமை பால் மாதிரி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குதுங்க பால். சொசைட்டிக்கு பால் போட்டாலே ஒரு 40 ரூபா மாதிரி ரேட் வருதுங்க. நம்ம ஓன் யூஸுங்க. வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, குழந்தைங்களுக்கு டெய்லி நம்ம கோயில் பூஜைக்கு பால் கொடுக்குறோம் அப்படின்றவங்க தாராளமாக அந்த மாடு வந்து தேர்வு செய்யலாங்க. பால் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. தயிருக்கு, பால் குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பால் அவ்வளோ டேஸ்ட்டில் இருக்குதுங்க. மாடு அருமையான குணங்க. கறவைக்கு வச்ச காலை எடுக்காதுங்க. மாடு தேவையானவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து பேசிக்கலாங்க. இதோட விற்பனை ரேட் வந்து பார்த்திங்கன்னா 49 ரூபா மட்டும்தாங்க சொல்கிறேங்க. கறக்கறக்கு பூங்காமுங்க. மாடு பெருவிடு.